சுயமாக ஒரு அதிமுகவை நிற்பதற்கு, திராவிட சித்தாந்தத்தை முன்னெடுப்பதற்கு, எம்ஜிஆரின் கொள்கைகளை முன்னெடுப்பதற்கு, ஜெயலலிதாவின் ஆளுமையை முன்னெடுப்பதற்கு ஒரு லீடர் கூடவா இல்லை? ஒரு லீடர் கூடவா இல்லை? இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு வேக்கம் அப்படின்றது உண்மையிலே வந்து இவர்களை கண்ட்ரோல் படுத்துறதுக்கு மோடி அமித்ஷாவும் தான் வரணும்னா, இவர்கள் அவர்களது உத்தரவை எதிர்பார்த்து தான் டெல்லியை நோக்கி காவடி எடுப்பார்கள் என்று சொன்னால், எம்ஜிஆர் டெல்லியை நோக்கி காவடி எடுத்தா கட்சி ஆரம்பித்தார், ஜெயலலிதா டெல்லியை நோக்கி காவடி எடுத்தா கட்சி ஆரம்பித்தாங்க. மக்களை நம்பினார்கள், மக்களோடு ப பழகினார்கள், மக்களோடு இருந்தாங்க, மக்களோடு மக்களாக பயணித்தார்கள், மக்களுக்காக திட்டங்களை தீட்டினார்கள், மக்களுக்காக சேவை செய்தார்கள், சமூக நீதியை சமத்துவத்தை எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஊழல் என்பது எல்லா இடத்துலையும் இருக்குது. ஊழல் என்று இல்லாமல் யாரும் இங்கே ஆட்சி நடத்துறதுக்கு வழி இல்லை. மக்களே இதில் பார்ட்னராக இருக்க வரைக்கும் ஊழலை ஒழிக்க முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அதிமுகவை, அதிமுக என்ற கேரக்டரை, எம்ஜிஆர் கட்சியை, எம்ஜிஆரது கொள்கைகளை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு தலைவன் இல்லையா? ஒரு தலைவன் இல்லையா? பிஜேபி எதிர்பார்த்து நிற்கக்கூடிய தலைவர்களாக இவர்கள் அத்தனை பேர் இருக்காங்கன்றதான் மிகப்பெரிய வேதனை, மிகப்பெரிய ஒரு சோதனையான காலகட்டத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது என்பதை நம்ம பார்க்குறோம். இது வந்து பிஜேபி வந்து அதிமுகவை அழிப்பதற்கான தேர்தல் இது. அதான் அதிமுகவை அழிப்பதற்கான தேர்தல். அதில் பிஜேபி போட்ட காய்கள் கரெக்டாக நட நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பலிகடாவாக எடப்பாடி, செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி அனைவரும் பலிகடாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே அவர்களுக்கு யார் சிறந்த அடிமை என்பதை நிரூபிப்பதற்கு போட்டா போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய நிதர்சனமான நிகழ்வாக தெரிகிறது.